ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு பண்டைய அகழ்வாராய்ச்சி. இந்த பாடத்துல இருந்து ஒன் வேர்டு ஆன்சர்ஸ் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அகழ்வாராய்ச்சியின் மூலம் மனிதர்கள் மற்றும் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் பற்றிய வரலாற்றினை படிப்பவர்கள். ஆப்ஷன் ஆ தொல்பொருள் ஆய்வாளர். எகிப்தில் உள்ள சிறிய பிரமிடுகள் டேஸுக்காக உருவாக்கப்பட்டன. ஆப்ஷன் இ அரசி. சிந்துவெளி நாகரிகம் டேஸ் நாகரிகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஆ ஹரப்பா. ஆதிச்சநல்லூர் டேஷில் உள்ளது. ஆப்ஷன் ஆ தூத்துக்குடி. கீழடி டேஸ் காலம் என்பதனை தெரிவிக்கிறது. ஆப்ஷன் ஆ சங்க காலம். பொருத்துக. பிரமிடுகள் எகிப்து, சுட்ட செங்கற்கள் சிந்து நாகரிகம், மட்பாண்டம் ஆதிச்சநல்லூர், சிவகங்கை கீழடி, அரிக்கமேடு ரோமன் விளக்கு. சரியா தவறா? அகழ்வாராய்ச்சியின் போது தொல் கைவினை பொருட்கள் கண்டறியப்பட்டன. சரி. சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பாவில் உள்ளது. சரி. ஆதிச்சநல்லூர் என்ற தொல்பொருள் ஆய்வு இடம் தமிழ்நாட்டில் கோயமுத்தூரில் உள்ளது. தவறு. கீழடியில் செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சி கீழடி ஒரு வளர்ச்சியடைந்த நகரம் என்பதனை தெரிவிக்கிறது. சரி. ரோமன் விளக்குகள், கண்ணாடி பொருள்கள், விலை உயர்ந்த கற்கள் போன்றவை அரிக்கமேடு என்ற இடத்தில் கண்டறியப்பட்டன. சரி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.